வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தம் தேவையில்லை என அறிவித்த ட்ரம்ப். நேட்டோ நாடுகள் சமாளிக்க வேண்டிய இரண்டு பிரச்சினைகளை பட்டியலிட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி. ஈரானின் தாக்குதலில் மயிரிழையில் உயிர் தப்பிய சுவிஸ் தூதுவர். உக்ரைன் அகதிகளுக்கு சுவிட்சர்லாந்தில் புதிய கட்டுப்பாடு. பாதுகாப்பு செலவினத்தை உயர்த்த நேட்டோ இணக்கம் பாராட்டினார் ட்ரம்ப். அணுவாயுத திட்டத்தை ஈரான் மீண்டும் ஆரம்பித்தால் தாக்குவோம், ட்ரம்ப் எச்சரிக்கை. ஜெர்மன் நிறுவனங்களுக்கு அறுநூறு கோடிக்கு ஏற்றுமதி செய்யும் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ். பிரான்ஸ் எல்லைப் பகுதியில் பெல்ஜிய போலீஸ் அதிகாரி பலி. இனி விரிவான செய்திகள். ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தம் தேவையில்லை என அறிவித்த ட்ரம்ப். ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தம் இனி தேவையில்லை என தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி ஆற்றல் அழிக்கப்பட்டுள்ளது என உறுதியுடன் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேட்டோ மாநாட்டில் பேசிய போது ஈரானின் அணுசக்தி தளங்கள் அழிக்கப்பட்டதாக ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தினார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்க ராணுவம் நடத்திய தாக்குதலை ஒட்டிய தற்காப்பு அமைச்சின் அறிக்கை கசிந்துள்ளது. அதனை விமர்சித்தவர்களை ட்ரம்ப் சாடினார். அமெரிக்க தற்காப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத் இன்று நடத்த இருக்கும் செய்தியாளர் கூட்டம் சுவாரஸ்யமாகவும் மறுக்க முடியாத ஒன்றாகவும் இருக்கும் என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேட்டோ நாடுகள் சமாளிக்க வேண்டிய இரண்டு பிரச்சினைகளை பட்டியலிட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி. நேட்டோ நாடுகளுக்கான அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பிரெஞ்சு ஜனாதிபதி மக்ரோன், உக்ரைனின் செலன்ஸ்கி என பல தலைவர்கள் கலந்து கொண்டனர். அதன்போது ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் சில தகவல்களை வெளியிட்டார். நேட்டோவுக்கு இரண்டு புதிய எதிரிகளை சமாளிக்க வேண்டியதாக உள்ளதாக தெரிவித்தார். அதில் ஒன்று ரஷ்யா ஆக்கிரமிப்பு எனவும் இரண்டாவது அமெரிக்கா விதிக்கும் அதிக வரி எனவும் கூறினார். சில நாட்களாக ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள் ஆங்கில கால்வாயில் வலம் வருவது காணக்கூடியதாக உள்ளது. பிரித்தானியா நவீன போர் விமானங்களை வாங்க உள்ளது. போர் ஒன்றுக்கு தயாராகுங்கள் எனவும் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா ஐரோப்பாவின் புதிய பொது எதிரியாக மாறி வருவதாகவும் உக்ரைனை தாண்டியும் ஆக்கிரமிப்பு தொடர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் தாக்குதலில் மயிரிழையில் உயிர் தப்பிய சுவிஸ் தூதுவர். சுமார் ஒரு வாரத்திற்கு முன்னர் இஸ்ரேலில் உள்ள சுவிஸ் தூதுவர் ஈரானிய வான்வழி தாக்குதலில் இருந்து மயிரிழையில் தப்பியுள்ளார். சுற்றுப்புறத்தில் ஏற்பட்ட தாக்குதல் மிக பெரியது. எங்கள் நிரந்தர பதுங்கு குழியில் கூட குண்டுவெடிப்பு அலையை உணர முடிந்தது என்று கீஸ் புக்லர் சமூக ஊடக தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். சுவிஸ் வெளியுறவுத்துறை இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தியது. இதேவேளை இஸ்ரேலில் சுவிஸ் தூதரகம் மீண்டும் முழு அளவில் இயங்க தொடங்கியுள்ளது. டெல் அவிவில் தமது ஊழியர்கள் மீண்டும் பணியை தொடங்கியுள்ளதாக சுவிஸ் தூதுவர் சைமன் ஹீஸ் புக்லர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கடந்த இரண்டு வாரங்களாக தூதரகம் முழு நேரமும் செயற்பட்ட போதும் தற்போது அனைத்து தூதரக சேவைகள் மற்றும் வருகைகளுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது என்று தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பனிரண்டு நாட்களாக தமது குழு சுவிட்சர்லாந்து மற்றும் அதன் குடிமக்களின் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் கடினமான சூழ்நிலைகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்து வருகிறது என்று கீஸ் புக்லர் மற்றும் ஒரு பதிவில் எழுதியுள்ளார். உக்ரைன் அகதிகளுக்கு சுவிட்சர்லாந்தில் புதிய கட்டுப்பாடு. உக்ரைன் அகதிகளுக்கு சுவிட்சர்லாந்தில் கட்டுப்பாடு விதிக்கப்பட உள்ளது. உக்ரைனில் உயிருக்கு ஆபத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே எதிர்காலத்தில் சிறப்பு எஸ் அந்தஸ்து வழங்கப்படும். ஏனைய உக்ரைனிய அகதிகள் புகலிடம் கோர வேண்டும் என சுவிஸ் அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. எதிர்காலத்தில் சிறப்பு எஸ் பாதுகாப்பு அந்தஸ்தை வழங்கும் போது உக்ரைனின் பாதுகாப்பான அல்லது பாதுகாப்பற்ற பகுதிகளிலிருந்து விண்ணப்பதாரர்களை வேறுபடுத்துவதற்காக அரசு செயலகம் செயல்படும். இது குறித்த தெளிவுபடுத்தல்கள் தற்போது நடந்து வருகின்றன. தற்போதைய மதிப்பீடுகளின்படி உக்ரைனால் கட்டுப்படுத்தப்படும் நாட்டின் மேற்கில் உள்ள பல பகுதிகளில் தீவிரமான சண்டை இல்லை. எனவே இந்த பிராந்தியங்களிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு தப்பி செல்லும் எவருக்கும் விதி விலக்கான சந்தர்ப்பங்களில் மட்டுமே எஸ் அந்தஸ்து வழங்கப்படும். அந்த அந்தஸ்தை பெறுபவர்கள் புகலிட நடைமுறைக்கு உட்பட வேண்டியதில்லை. அவர்கள் வேலைவாய்ப்பை பெறலாம், தங்கள் குழந்தைகளை பாடசாலைக்கு அனுப்பலாம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை சுவிட்சர்லாந்தில் அவர்களுடன் சேர அனுமதிக்கலாம். பாதுகாப்பு செலவினத்தை உயர்த்த நேட்டோ இணக்கம் பாராட்டினார் ட்ரம்ப். நேட்டோ தலைவர்கள் தத்தம் நாடுகளின் பாதுகாப்பு செலவுகளை இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் உயர்த்த இணக்கம் தெரிவித்துள்ளனர். மொத்த உள்நாட்டு உற்பத்தி அளவில் ஐந்து விழுக்காடு அளவிற்கு கூடுதலாக பாதுகாப்பு செலவை உயர்த்த அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். கடும் பாதுகாப்பு மிரட்டல்களுக்கு எதிராக நேட்டோ நாடுகள் ஒற்றுமையாக நிற்பதாக கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ரஷ்யா விடுக்கும் நீண்டகால மிரட்டல், பயங்கரவாதம் ஆகியவை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தன. ஒரு நேட்டோ உறுப்பு நாடு மீது தாக்குதல் நடந்தால் கூட மொத்த கூட்டணியும் ஒன்று சேர்ந்து பதில் நடவடிக்கை எடுக்கும் என்று தலைவர்கள் மறு உறுதியளித்தனர். அணுவாயுத திட்டத்தை ஈரான் மீண்டும் ஆரம்பித்தால் தாக்குவோம், ட்ரம்ப் எச்சரிக்கை.
அணுவாயுத திட்டத்தை மீண்டும் ஆரம்பித்தால் ஈரானை தாக்குவோம். அந்த தாக்குதல் தற்போது நடந்ததை விட மோசமானதாக இருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேற்காசிய நாடுகளான இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரில் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அமெரிக்க விமானப்படைகள் குண்டு வீசி அழித்தன. அதன் பின் இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை ட்ரம்ப் நேற்று முன்தினம் அறிவித்தார். இந்நிலையில் ஐரோப்பிய நாடான நெதர்லாந்தின் தி ஹேக்கில் நடக்கும் நேட்டோ எனப்படும் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பின் மாநாட்டில் அதிபர் ட்ரம்ப் பங்கேற்றார். அப்போது நிருபர்களிடம் பேசிய அவர், ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் எல்லாம் முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது என நான் நம்புகிறேன். அவர்களுக்கு அங்கிருந்து எதையும் எடுக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு அமெரிக்க படைகள் வேகமாக செயல்பட்டன. ஈரானின் அணுவாயுத திட்டம் முடிந்துவிட்டது. அவர்கள் அதை மீண்டும் உருவாக்க முயற்சித்தால் நாங்கள் மீண்டும் தாக்குவோம். அது இன்னும் மோசமாக இருக்கும். வெறுமனே போர் நிறுத்தம் வேண்டாம், உண்மையான முடிவு வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மன் நிறுவனத்திற்கு அறுநூறு கோடிக்கு ஏற்றுமதி செய்யும் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ். ஜெர்மனியின் முன்னணி ஆயுதம் மற்றும் படை தளவாடங்கள் உற்பத்தி நிறுவனத்திடமிருந்து அறுநூறு கோடி மதிப்பிலான ஏற்றுமதி ஆணையை ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனம் பெற்றுள்ளது. ஜெர்மனியின் ரைன் மெட்டல் வஃபே மியூனிசன் நிறுவனத்திடமிருந்து இந்த ஏற்றுமதி ஆணை பெறப்பட்டுள்ளது. இது உயர் தொழில்நுட்ப படை தளவாட களத்தில் மிகப்பெரிய ஏற்றுமதிகளில் ஒன்றாக இருக்கும். உலக அளவில் பாதுகாப்பு தளவாடங்கள் மற்றும் வெடிபொருட்கள் விநியோக முறையில் குறிப்பாக ஐரோப்பாவின் நம்பகமான கூட்டாளியாக இருப்பதை வலுப்படுத்த வேண்டும் என்ற ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்தின் உத்திக்கு இந்த ஏற்றுமதி முக்கிய மைல்கல்லாகும். பிரான்ஸ் எல்லைப் பகுதியில் பெல்ஜிய போலீஸ் அதிகாரி பலி. செவ்வாய்க்கிழமை இரவு போதைப்பொருள் கடத்தல் சந்தேகத்துடன் பெல்ஜிய காவல்துறையினரால் துரத்தப்பட்ட ஒரு வாகனத்தின் பின்தொடரலில் பிரான்சின் எல்லைப் பகுதியில் பெல்ஜிய போலீஸ் அதிகாரி மற்றும் துரத்தப்பட்ட குற்றவாளி ஒருவரும் சாவடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மாலை பத்து நாற்பத்தைந்து மணியளவில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் கோஃபாஸ்ட் வாகனம் துரத்தப்பட அதை நடுவீதியில் நிறுத்திவிட்டு வாகனத்தில் இருந்த இருவரும் வெளியே ஓடினர். பெல்ஜிய போலீஸ் அதிகாரி அவர்களை பின்தொடர்ந்து ஓடினார். அப்போது எதிரே வந்த மற்றுமொரு வாகனம் இவர்களை மோதியது. ஒரு குற்றவாளியும் ஒரு பெல்ஜிய காவல்துறை வீரரும் கொல்லப்பட்டனர்.